Hi friends, welcome to Nagas Media. இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் ஒரு சூப்பரான வீடியோ பார்த்துடலாம். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா நம்மளோட Nagas only natural offer. So இந்த ஆஃபரை பார்த்தீங்கன்னா மிஸ் பண்ணாமல் யூஸ் பண்ணிக்கோங்க. நான் நினச்சேன் இந்த பொங்கல் சமயத்தில் வந்து நிறைய பேர் வந்து பிஸியாக இருப்பாங்க, மறந்துடுவாங்க, அதனால் நம்ம திருப்பி ஞாபகப்படுத்தணும் அப்படின்னு நினச்சேன். ஆனால் என்னென்னா இந்த பொங்கல் சமயத்துலையும் பார்த்தீங்கன்னா நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இந்த ஆஃபரை விட்டோன்னா அதுக்கப்புறம் நீங்கள் எப்போ போடுவீங்கன்னே தெரியாது அப்படின்னு சொல்லி நிறைய ஃப்ரெண்ட்ஸ் ஆர்டர் கொடுத்துருந்தாங்க. ஸோ எல்லா ஃப்ரெண்ட்ஸ்க்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த ஆஃபர் பார்த்தீங்கன்னா 20ஆம் தேதி வரைக்கும் இருக்குது. ஸோ இந்த ஆஃபரை மிஸ் பண்ணாமல் யூஸ் பண்ணிக்கோங்க. நம்மளுடைய ஆமாம்
ஆமாம், இன்னும் 3 டேஸ் தான் இருக்குது. ஏன்னா நெக்ஸ்ட் வந்து எதுவும் ஃபெஸ்டிவல் இனிமேல் கிடையாது எனக்கு தெரிஞ்சு ஆஃபர் போடுறதுக்கு.
அதனால நம்மளே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி விழா கோலங்களில் தான், இது விழா காலங்களில் தான் நம்ம வந்து இதுவே போடுறோம், ஆஃபரே போடுறோம். அதனால சில சமயம் பார்த்தீங்கன்னா நிறைய ஃப்ரெண்ட்ஸ் திரும்ப திரும்ப கேட்கும்போது நம்ம இந்த ஆஃபரே கொடுக்கறது. ஸோ அதனால இந்த ஆஃபரை மிஸ் பண்ணாமல் யூஸ் பண்ணிக்கோங்க. எல்லா ப்ராடக்ட்டுமே ஆஃபரில் இருக்குது. இன்னும் இது ஸ்பெஷலான ஆஃபர் ஏன் அப்படின்னா இப்போ நம்ம வெயிட் லாஸ் காம்போட பார்த்தீங்கன்னா கால்சியம் பவுடர் ஃப்ரீயாக வரும் 1/4 kilo. Dandruff oil glow serum வாங்குறவங்களுக்கு ஸ்கின் ஆயில் ஃப்ரீயாக வரும் 100 ml. So இது இல்லாமல் உங்களுக்கு வந்து இல்லை இதுக்கு பதில் நான் இதை வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லி வேணும் அப்படின்னா அதுக்கான ஆப்ஷனும் இருக்குது. ஸோ நீங்கள் அந்த மாதிரி மாற்றியும் வாங்கிக்கலாம். Anti ageing Kumkumadi serum, Kumkumadi lip cream இது எல்லாமே ஆஃபரில் இருக்குது. ஸோ நீங்கள் மிஸ் பண்ணாமல் யூஸ் பண்ணிக்கோங்க. என்னென்ன ப்ராடக்ட் இருக்குது, அப்புறம் நம்மளுடைய கான்டாக்ட் நம்பர் இது எல்லாமே நான் உங்களுக்கு கமெண்ட்டில் பின் பண்ணுறேன். வேணுன்ற ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு மெசேஜ் பண்ணும்போது உங்கள் ஊரையும் சேர்த்து அனுப்புங்க. ஏன்னா தமிழ்நாடு பாண்டிச்சேரிக்குள்ளே ஃப்ரீ ஷிப்பிங்கில் வரும், கொரியர் சார்ஜ் கிடையாது. ப்ளஸ் உங்களுக்கு ஆஃபர் ப்ரைஸும் வரும். ஸோ இது எல்லாமே உங்களுக்கு கரெக்டான ஊரையும் அனுப்பிச்சிட்டிங்கன்னா நான் அதுக்கான ப்ரைஸ் லிஸ்ட் அனுப்புவேன். இல்லைனா எல்லாத்தையும் மொத்தமாக அனுப்புவேன். அதனால தான் ஊர் அனுப்புங்க அப்படின்னு சொல்கிறது. ஸோ இந்த ஆஃபரை மிஸ் பண்ணாமல் யூஸ் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக அவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுவும் இந்த கிளைமேட்டுக்கு நிறைய பேர் எனக்கு சொல்லிட்டாங்க, எப்பா இந்த கிளைமேட்டில் நான் இருமல் வராமல் சளி பிடிக்காமல் தப்பிச்சதே பெரிய விஷயம், உங்களோட இம்யூனிட்டி பூஸ்டர் தான் எனக்கு ஹெல்ப் பண்ணுச்சு அப்படின்னு சொல்லி. வயசான அம்மாக்கள் நின்று வேலை பார்க்குறவங்களாம் நிறைய பேர் சொல்லியிருக்காங்க, இந்த கால்சியம் அண்ட் அயன் பவுடர் நம்மளுக்கு மூட்டு வலி, இடுப்பு வலி, முதுகு வலி, இந்த மாதிரி கால்சியம் குறைபாடு, அயன் சத்து குறைபாடுனால நம்மளுக்கு இருக்கிற பிரச்சனைகள் எல்லாமே இதை எடுக்கும் போது நம்மளுக்கு சரியாகும். எல்லாமே சிறுதானியங்கள் தான். ஸோ வேணுன்ற ஃப்ரெண்ட்ஸ் மிஸ் பண்ணாமல் யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோவே பார்த்தீங்கன்னா பார்க்குறவங்களுக்கு அதிர்ஷ்டம் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஏன் அப்படின்னா ஏற்கனவே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நான் செஞ்சு அதை வந்து வீடியோவில் போட்டதுனால அதை பார்த்துட்டு ஏகப்பட்ட ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் சொல்லிட்டாங்க. இப்போ ரீசெண்டாக எனக்கு ஒரு சிஸ்டர் சொல்லியிருந்தாங்க, 1.5 கோடியில் நாங்கள் வீடு வாங்கியிருக்கோம், இப்போ நாங்கள் எங்கள் சொந்த வீட்டில் தான் இருக்கோம் அப்படின்னு சொல்லி. இதுக்கெல்லாம் நான் என்ன பண்ணேன், அவங்க என்ன பண்ணாங்க அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்கிறேன். இது வந்து வீடு வாங்குறதுக்கு மட்டுமா அப்படின்னா கிடையாது. உங்களுக்கு என்ன வேண்டுதல் இருந்தாலும் நல்ல கோரிக்கையாக இருக்கணும். நம்ம வந்து இன்னொருத்தவங்க மேலே பொறாம பிடிச்சிக்கிட்டு அவன் மட்டும் இப்படி இருக்கானே, அவன் மட்டும் இப்படி இருக்கானே டெய்லி அதே நினச்சிட்டு இருந்தானே அவங்க இன்னும் நல்லா தான் இருப்பாங்க. ஸோ யாருக்கும் எந்த விதமான கெடுதலும் நம்ம நினைக்காம நம்ம நல்லா இருக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு ஒரு விஷயத்த நம்ம பண்ணும்போது கண்டிப்பாக கடவுள் கை கொடுப்பாரு.
அதனால் நீங்களும் பண்ணுங்கள். அதே மாதிரி இன்னொருத்தவங்க பார்த்தீங்கன்னா கொரோனா சமயத்தில் வேலை போச்சு, அதுக்கப்புறம் வேலை அமையவே இல்லை, இப்போ வேலை அமைஞ்சு ரொம்ப சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இன்னொரு சிஸ்டர்லாம் பார்த்தீங்கன்னா வெளிநாட்டுக்கே அவங்க ஹஸ்பண்ட் போயிட்டாங்க, லட்ச ரூபாய்க்கு மேலே தான் எங்களுக்கு சம்பளம் சிஸ்டர். அது வந்து உங்களுடைய வீடியோ பார்த்து தான் இந்த விஷயத்தெல்லாம் நான் செஞ்சு அது வந்து அதை ஃபாலோ பண்ணேன், கண்டினியூவாக ஃபாலோ பண்ணேன். கடவுள் ஒரு கட்டத்தில் எங்களுக்கு கை கொடுத்தாரு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. வெளிநாட்டில் இருக்கிற ஒரு சிஸ்டர் சொல்லியிருந்தாங்க, இங்கே இருக்கிற எங்கள் மாமியார்கிட்ட சொல்லி நீங்கள் சொன்னதை செய்ய சொன்னேன், அங்கே நாங்கள் வீடு வாங்கிட்டோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. எவ்வளோ பெரிய நல்ல விஷயம். ஏன்னா வாடகை வீட்டில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே நல்ல ஹவுஸ் ஓனர் அமைய மாட்டேங்கிறாங்க, எல்லாருக்கும் நல்ல டெனண்ட்டாக குடுத்தனக்காரவங்களும் நல்லவங்களாம் சில பேர் அமைய மாட்டேங்கிறாங்க. நாங்கெல்லாம் பாடாப்பட்டோம். பாடாப்பட்டோம் மீன்ஸ் எல்லா ஹவுஸ் ஓனருமே நல்லவங்க எங்களுக்கு. ஆனால் சுற்றி இருக்கிற சூழ்நிலை நம்மளுக்கு சரியாக அமையாது. அந்த மாதிரியெல்லாம் நம்ம ரொம்ப கஷ்டப்பட்டோம் நாங்கள். ஃபஸ்ட்டு வீடே பார்த்தீங்கன்னா நான் பாப்பா கிட்டேயும் தம்பிக்கிட்டையும் இப்பயும் சொல்கிறது, உங்களுக்கும் எதுக்கு இதை சொல்கிறேன், நான் நம்பிக்கை வரணும் உங்களுக்கு. எந்த ஒரு விஷயத்தையுமே நம்ம நம்பிக்கையோடு செஞ்சால் மட்டும்தான் அதில் பலன் இருக்கும். எல்லாத்தையுமே நான் வந்து ரொம்ப சின்ன வயசுலேயும் சரி, இவரை கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறமும் பார்த்தீங்கன்னா சாமி படம் நிறைய பார்ப்பேன். சாமி படம் பார்க்கும்போது இவர் சொல்லுவார், எங்கள் மாமியார்கிட்டே இவர் சொல்லுவார், அவளை டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, அவள் படம் பார்த்துட்டு இருக்கா அப்படி சொல்லுவார். எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு, கல்யாணம் ஆன புதுசில் வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை சாமி படம் போடுவாங்க கேடிவியில், அதை பார்த்துட்டே இருப்பேனா. அப்போ வந்து ஒரு விஷயம் அதில் நான் ஒரு விஷயம் பார்த்தேன். என்னன்னா இதுதான் கன்று கிட்ட வந்து சாமி வந்து பாலை குடிச்சிருவாங்க, அந்த பால் வந்து எங்கே போச்சு அப்படின்னு சொன்னால் இவர் வந்து மாட்டுடைய ஓனர் அவங்க வந்து கேட்பாங்க, அப்போ சாமி குடிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்போ இவர் வந்து நம்பவே மாட்டாரா, அப்போ போய் கூட்டிட்டு வா அப்படின்னு சொல்லி சொல்லுவார். இவ்வளவு தூரம் உன் கூட விளையாடுறாங்க அப்படின்னா நீ போய் அவங்கள நேராக கூட்டிட்டு வா அப்படின்னு சொல்லுவாங்க. சொல்லும் போது இவர் வான்னு சொன்ன உடனே இந்த தம்பி கூப்பிட்ட உடனே அவரும் வருவார், கடவுளும் வருவார் கூடவே. இவர் சந்தேகத்தோட வர்றாரா வர்றாரா வர்றாரான்னு திரும்பி பார்க்கும்போது டக்குன்னு மறைஞ்சிருவார். நீ ஏன் இப்படி இவ்வளோ சந்தேகப்படுற அப்படின்னு சொல்லிட்டு நம்பிக்கை வை அப்படின்னு சொல்லி. அதை தான் நான் இது வந்து நம்ம படமாக பார்க்கும்போது அப்படின்னு தோணும், நடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி. ஆனால் இதை உண்மையாகவே நீங்கள் நினச்சி பாருங்களேன், எந்த ஒரு விஷயத்துலையும் நம்பிக்கை வச்சா மட்டும்தான் அது நம்மளுக்கு நடக்கும். அதனால வந்து எதுக்குமே பயப்படாதீங்க, நம்பிக்கையாக இருங்க. நாங்கள் வந்து எங்களுடைய ஆரம்ப கட்டத்தை சொல்கிறேன், உங்களுக்கு நம்பிக்கை வரும், அப்படியே நீங்கள் வந்து ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. எல்லாரும் நல்லா இருக்கணும், அவ்வளோதான். ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நம்மளுடைய வீட்டுடைய மொத்த ஸ்கொயர் ஃபீட் வந்து எவ்வளோ,
8000 சம்திங்.
அதான் 8000 சம்திங் இல்லை 7000ல், அதான் 7500லேருந்து 8000க்குள்ளே வரும் நம்மளோட இது. ஆனால் ஆரம்பத்தில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம இருந்த வீடு செல்லம்
அது வந்து 150 ஸ்கொயர் ஃபீட்டு.
150 ஒரு 200 அப்படி தான், அவ்வளோதான். ரொம்ப சின்ன வீடு, ரொம்ப சின்னது.
சின்ன வீடு.
ஒரே ஒரு ரூம் நீங்கள் கணக்கு எடுத்துக்கலாம். அதுலேயே சின்னதாக செவுரு தடுத்து ஒரு சைடு கிச்சன் இருக்கும். அந்த கிச்சனில் கடப்பக்கல் போட்டு ஒரு மேடை மட்டும்தான் இருக்கும். வீட்டில் தண்ணி வசதி, வீட்டுக்குள்ளே சொல்கிறேன், சிங்கோ தண்ணி வசதியோ பாத்ரூமோ எதுவுமே கிடையாது. எல்லாத்துக்குமே வெளியில் போனால் காமன் டாய்லெட்டு, காமனாக நம்ம வீட்டு வாசல்லையே தண்ணி எடுத்து துணி துவைச்சிக்க வேண்டியதுதான். இப்படி தான் எங்களோட வாழ்க்கை ஆரம்பமாச்சு. அந்த வீட்லேயே பார்த்தீங்கன்னா நான் என்ன பண்ணிட்டேன்னா, இது ஃபஸ்ட்டு பிரம்ம முகூர்த்த பூஜை ஆரம்பித்தேன். நிஜமாவே சொல்கிறேன், நீங்கள் பிரம்ம முகூர்த்த பூஜை எதுவுமே என்னால் ஃபாலோ பண்ண முடியலைங்க அப்படின்னா நீங்கள் பிரம்ம முகூர்த்த பூஜையாவது பண்ணுங்கள். அது காலையில் எந்திரிச்சு ஒரு 5:30க்குள்ளே உங்களுடைய பூஜையை நீங்கள் கம்ப்ளீட் பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக கண்டிப்பாக ஏதாவது ஒரு மாற்றம் கிடைக்கும். இருக்கிறதுலேருந்து அடுத்த ஸ்டெப் மூவ் ஆகிறதுக்கு ஒரு விஷயம் கிடைக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா அந்த வீட்டில் இருந்து அடுத்து இன்னொரு வீடு வந்தோம். அந்த வீடு பார்த்தீங்கன்னா 2 ரூமு. அதில் 2 ரூம் இல்லை 3 ரூம் கணக்கு வச்சுக்கலாம். ஆனால் வந்து என்னென்னா ஒரு சின்ன ஹாலு. அந்த ஹாலில் வந்து நானும் மகியும் உக்காந்தோன்னா அடைஞ்சிரும் அந்த இடம். அப்படி என் பக்கத்தில் மகி உட்காந்தாருன்னா அந்த அகலம் தான் அந்த ஹால். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உள்ளே போகும்போது ரொம்ப குட்டி ரூம். அதில் கட்டில் போட்டு ஒரு பீரோ வச்ச உடனே கொஞ்சம் நடக்கிறதுக்கு இடம் இருக்கும், அவ்வளோதான். நடக்கிறதுக்கு மீன்ஸ் நிற்கிறதுக்கு அந்த இடத்துல அவ்வளோதான். வெளியில் வரணும். வெளியில் வந்தால் ஒரு சின்ன கிச்சனு. இது வந்து எங்களுக்கு அப்போ பத்தலை அப்படின்னு சொல்லிட்டு அப்போ தான் பார்த்தீங்கன்னா நாங்கள் வாஷிங் மிஷினு, ஃப்ரிட்ஜு இது எல்லாமே நாங்கள் வாங்கினது. அப்போ தான் என்ன பண்ணோன்னா வீட்டு முன்னாடி ஒரு பெரிய பால்கனி இந்த மாதிரி இருந்துச்சு. அப்போ அவங்கக்கிட்ட எக்ஸ்ட்ரா ஹவுஸ் ஓனர்கிட்ட காசு கொடுத்து ஷீட்டு போட்டு ஒரு கேட்டு மட்டும் போட்டு அதையும் ஒரு ரூம் மாதிரி நாங்கள் இது பண்ணிக்கிட்டோம். ஆனால் என்ன கொடுமைனா அந்த இதில் வந்து இது வைக்கல, ஜன்னல் வைக்கல. வீடு எப்போ பார்த்தாலும் இருட்டாவே இருக்கும், ஒரு மாதிரி இருக்கும், ஒரு இதுவாக இருக்கும். அதுக்கப்புறமா அமைஞ்ச வீடு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு டைம் லீஸ்க்கு போகிறோம். லீஸு வீடு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஓகே, நம்மளுக்கு மனசுக்கு திருப்தியாக இருந்துச்சு.
850 square feet.
850 square feet, 850 square feet ஒரு பெரிய ஹாலு. அது அந்த வீட்டில் தான் நாங்கள் யூடியூப் சேனலே ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஆரம்பித்தது. அப்போ தான் பார்த்தீங்கன்னா அந்த வீடு நாங்கள் குடி போனோமா, நாங்கள் யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணோமா. அது வந்து ஒரு சின்ன கிச்சனு, ஹால் மட்டும் நல்ல பெருசாக இருக்கும், எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஒரு சின்ன பெட்ரூமு, ஒரு பாத்ரூம் வீட்டுக்குள்ளே ஃபஸ்ட்டு டைம். இதுக்குமே நான் ஃபஸ்ட் ரெண்டாவது ஒரு வீடு இருந்தோம் பார்த்தீங்களா, அதுவுமே வந்து பாத்ரூம் வெளியில தான் வரணும். அதனால எங்களுக்கு ஃபஸ்ட் டைம் இந்த மூணாவது வீட்டில் தான் வீட்டுக்குள்ளே பாத்ரூமே அமைஞ்சது. அதுக்கப்புறமா வந்து அந்த வீட்டில் இருந்து இங்கே நம்ம ஊருக்கு வர்றதுக்கு முன்னாடி ஒரு வீடு போனோம். அது நல்ல பெரிய வீடு, அது 900 ஸ்கொயர் ஃபீட்டு.
900 ஸ்கொயர் ஃபீட் அது.
அந்த வீடு பார்த்தீங்கன்னா 2 பெட்ரூமு, ஹாலு, கிச்சனு, அவ்வளோதான். ஒரு குட்டியாக ஹாலோட சேர்ந்தாப்புல ஒரு டைனிங் ஹால் மாதிரி வரும், 2 பாத்ரூம். படிப்படியாக எப்படி அந்த இது வருது பாருங்க. இது எல்லாத்துக்குமே நான் என்ன ஃபாலோ பண்ணேன் அப்படின்றத சொல்கிறேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா அங்கே இருந்து, ஆனால் அந்த மறக்க முடியாத சம்பவங்கள் எல்லாமே அந்த வீட்டில் தான் நடந்துச்சு. மறக்கவே முடியாதுன்ற மாதிரி நிறைய விஷயங்கள், நல்ல விஷயங்களும் நடந்துச்சு, மன உளைச்சலும் நடந்துச்சு. பட் நாங்கள் அதில் இருக்க நல்லதை மட்டும் எடுத்துக்கிட்டு இங்கே ஊருக்கு வந்து செட்டில் ஆயாச்சு. ஊருக்கு வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு வீட்டில் இருந்தோம். அந்த வீட்டில் வந்து மாடி அப்படின்றதுனால தம்பிக்கு வந்து ரொம்ப இதுவாக இருந்தது. மாடி ரெண்டாவது மாடி, சின்ன பால்கனி, கீழே விழுந்துருவானா அந்த மாதிரி ஏகப்பட்ட பயம் இருந்தது. வீட்டு முன்னாடி இது இல்லை, கேட் இல்லை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு வீடு அமைஞ்சது எங்களுக்கு, ரொம்ப தங்கமான வீடு, சூப்பர் வீடு. அந்த வீட்டில் இருந்து இங்கே நம்ம சொந்த வீட்டுக்கு வந்துட்டோம். அதனால இவ்வளவுத்தையும் கடந்து தான் வந்தோம் நாங்கள். இது வந்து வீடு விஷயத்தில் மட்டும் கிடையாது, வாழ்க்கையில் பல பிரச்சனைகளை கடந்து தான் இங்கே நம்ம வந்தது. எதுக்கு இதெல்லாம் சொல்கிறேன் அப்படின்னா நம்பிக்கை வரணும்ல, அதுக்கு தான் சொல்கிறேன். எல்லாருக்குமே பிரச்சனை இல்லாமல் யாருக்குமே வந்து வாழ்க்கையே கிடையாது. ஆனால் நீங்கள் நம்பி ஒரு விஷயத்தை நம்ம பிரச்சனையை சரி பண்ணுறதுக்கு ஒரு விஷயத்தை நீங்கள் வந்து மைக்கு ஒரு விஷயத்தை நீங்கள் ஃபாலோ பண்ணணும், நம்ம பிரச்சனை சரியாயிடும் அப்படின்னு நினச்சி ஃபாலோ பண்ணீங்கன்னா கண்டிப்பாக அதுக்கான நல்ல பலன் கிடைக்கும். இப்போ நான் சொல்கிறேன் என்னென்ன பண்ணேன்னு. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நான் என் வாழ்க்கையில் நான் அதிகமாக பண்ணது வந்து பிரம்ம முகூர்த்த பூஜை தான். காலையில் ஒரு 6 மணிக்குள்ளே 5:45க்கெல்லாம் நாங்கள் பூஜையவே முடிச்சிருவோம். அந்த நேரத்தில் எந்திரிக்கும் போது அது ஏதோ ஒரு மிராக்கல் பண்ணுது அந்த நேரம். நீங்கள் அதை ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்தது பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து எந்த வீட்டில் வந்து யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணுன்னு சொன்னல, அந்த யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அப்போ தான் முதல் முறையாக குலதெய்வம் கோயிலுக்கே நாங்கள் போகிறோம். குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு வந்ததுக்கு அப்புறமா தான் எங்களுடைய வாழ்க்கையில் பல மாற்றங்களே ஏற்பட்டுச்சு. பிரச்சனைகளும் சரியாச்சு, நன்மைகளும் நிறைய நடந்துச்சு. எல்லாமே ரெண்டுமே நன்மை தான். அதாவது நன்மை அப்படின்னா வேலை விஷயத்துல இந்த மாதிரி நிறைய ஐடியாஸ் வந்து நிறைய விஷயங்கள் எங்களுக்கு அமைஞ்சுது. பிரச்சனை வரும்போது அந்த பிரச்சனைகளும் தானாக சரியாச்சு. அதுதான் சொல்கிறேன். ஸோ குலதெய்வம் பூஜை ஃபஸ்ட்டு குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. குலதெய்வம் கோயிலுக்கு போகாமல் விடாதீங்க. குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. வருஷம் ஒரு வாட்டியாவது, மாதம் ஒரு வாட்டியாவது, 6 மாதத்துக்கு ஒரு வாட்டியாவது போயிட்டு வாங்க. போகும்போது வெல்லம் கொண்டு போகணும். இது எல்லாமே இப்போ கூட நான் ரீசெண்டாக பௌர்ணமி அன்னைக்கு நாங்கள் குலதெய்வம் கோயில் போயிட்டு வந்தோம். அன்னைக்கு நான் சொல்லியிருப்பேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா நான் வந்து சத்யநாராயணர் பூஜை பண்ணேன். ஒரு கட்டத்தில் வந்து ரொம்ப மன உளைச்சலுக்கு ஆளாயிட்டு நான் என்ன பண்ணிட்டேன்னா நிறைய யூடியூப்ல நிறைய தேடிட்டே இருப்பேன். ஆனால் என்னன்னா எல்லாத்தையும் ஃபாலோ பண்ண மாட்டேன். அது நல்லா தெரிஞ்சுக்கோங்க. அது வந்து நம்மளை வந்து ரொம்ப மன உளைச்சலுக்கு ஆளாக்கிடும். இந்த எதை எதை நிறைய விஷயங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் இருக்குது. அந்த மாதிரி விஷயங்கள்லாம் விட்டுருங்க, சரிங்களா? நம்மளுக்கா தோணும். இப்போ இந்த மாதிரி குலதெய்வம் பூஜை அப்படின்றது வந்து நம்மளுடைய முன்னோர்கள் தான் நம்மளுடைய குலதெய்வம். இப்போ அவங்கள போய் பார்த்துட்டு வரும்போது நம்மளுக்கு நல்லது நடக்கும்ன்றது நம்ம நம்பணும். ஆனால் சும்மா நீங்கள் வந்து இதை செஞ்சால் நல்லது நடக்கும், அதை செஞ்சால் நல்லது நடக்கும், நீங்கள் வந்து இலையில இதை எழுதி போட்டிங்கன்னா நல்லது நடக்கும், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நான் சொல்கிறேன். அதெல்லாம் வந்து பெருசாக போட்டு குழப்பிக்காதீங்க. குலதெய்வம் பூஜை கண்டிப்பாக பண்ணுங்க. பெருசாக நீங்கள் எதையுமே போட்டு நோண்டிக்க வேண்டாம். குலதெய்வம் பூஜை பண்ணுங்க. குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. அடுத்து வந்து முருகர், அவர் நிறைய மிராக்கல் பண்ணிட்டார். எங்களுக்கு ஏகப்பட்ட விஷயங்கள் பண்ணியிருக்காரு. ஏதாவது ஒரு கவலையை இப்போ கூட இந்த நிமிஷம் கூட ஏதாவது ஒரு கவலையா இருக்குது அப்படின்னு நம்ம நினைச்சோன்னு வச்சுக்கோங்களேன், எங்கேயாவது நாங்கள் மயிலை பார்ப்போம், மயில் சவுண்டு கேட்போம், இந்த மாதிரி இருக்கும். அதனால வந்து ஒன்று வந்து நம்மளுடைய குலதெய்வம், அடுத்து உங்களுடைய இஷ்ட தெய்வம். இதுதான் முருகரை மட்டும்தான் நீங்கள் கும்பிடணும் அப்படின்னு நான் சொல்ல, உங்களுடைய இஷ்ட தெய்வம். அதனால நிறைய போட்டு குழப்பிக்காதீங்க. ஒரு விஷயத்த செய்யுங்க, அதை வந்து கண்டினியூவாக ஃபாலோ பண்ணுங்க. பிரம்ம முகூர்த்த பூஜையில பிரம்ம முகூர்த்த நேரத்தில் குலதெய்வம் பூஜை பண்ணுறது இன்னும் நல்லது. ஒரு சில ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா சாயங்காலம் பண்ணலாமா, 10 மணிக்கு மேலே பண்ணலாமா இப்படிலாம் கேட்குறீங்க. இதை வந்து அந்த நேரத்தில் பண்ணால் ரொம்ப நல்லது. அதனால தான் அதை நான் எல்லா நேரத்துலையும் சொல்லிகிட்டே இருக்கிறது உங்களுக்கு. ஸோ இது மூலியமாக பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு வந்து லட்ச ரூபாய்க்கு மேலே சம்பளம்னு சொன்னதெல்லாம் எனக்கு பெரிய சந்தோஷம் அந்த சிஸ்டர் சொன்னது. அடுத்து வீடு 1.5 கோடியில் வீடு கட்டினேன்னு சொன்னது. ஒரு சிஸ்டர் சொன்னாங்க, வாடகை வீட்டில் ரொம்ப கஷ்டப்பட்டேன் நான், தண்ணி எனக்கு தண்ணி கரெக்டாக யூஸ் பண்ண முடியாது, குழந்தையுடைய இது குழந்தை வந்து டாய்லெட் போயிட்டாங்க, சின்ன குழந்தை, அவங்க டாய்லெட் போயிட்டாங்க இல்லை யூரின் போயிட்டாங்க, அந்த துணியை அலசி போட்டோம் அப்படின்னா என்ன எப்போ பார்த்தாலும் பெட்ஷீட் அலசிட்டே இருக்க, என்ன எப்போ பார்த்தாலும் பாய அலசிட்டே இருக்க, உன் வீட்டில் மட்டும் தான் புள்ள இருக்கா, இப்படிலாம் என்ன கேட்பாங்க.
ஆனால் நீங்கள் சொன்னதுக்கப்புறம் இதை கண்டினியூவாக நான் ஃபாலோ பண்ணி பெருசாக நான் வீடு வாங்கலை அப்படின்னாலும் சின்னதாக எங்களுக்கு ஏற்ற மாதிரி ஒரு வீடு கட்டிட்டு இப்போ நிம்மதியாக இருக்கும் சிஸ்டர். நாங்கள் வீட்டுக்குள்ளே தண்ணி, பாத்ரூம் எல்லாமே வசதியாக இருக்குது, ரொம்ப நன்றி அப்படி சொல்லியிருந்தாங்க. ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நீங்கள் நம்பிக்கையோட கரெக்டாக குலதெய்வம் கோயில் போயிட்டு வந்து அதே மாதிரி வீட்லேயும் குலதெய்வம் கோயிலுக்கு போக முடியல, நான் ரொம்ப தூரத்தில் இருக்கேன்னா ஒன்றும் பிரச்சனை கிடையாது. மனசில் குலதெய்வத்தை நினச்சிட்டு ஆல்ரெடி நான் குலதெய்வம் பூஜை வீடியோ போட்டிருக்கேன், நீங்கள் அங்கே பார்த்து பண்ணுங்கள். எப்போ உங்களால் உங்களுடைய ஊருக்கு வர முடியுதோ அப்போ மறக்காமல் குலதெய்வம். ஏன்னா நம்ம நிறைய பேர் வெளியூரில் போகும்போது பார்த்தீங்கன்னா சுற்றி பார்க்குறதுல அதிக ஆர்வம் காட்டுவோம். ஆனால் ஃபஸ்ட்டு நீங்கள் குலதெய்வம் கோயில் போயிட்டு வந்துருங்க, அதுக்கப்புறம் நீங்கள் எதை வேணாலும் சுற்றி பாருங்கள், அவ்வளோதான். ஸோ இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக பார்க்குறவங்க ஃபாலோ பண்ணுங்க. பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கிற பிரச்சனைகள் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக சரியாகும். நான் இந்த பௌர்ணமி போயிட்டு வந்தேன், அடுத்த பௌர்ணமி எனக்கு சரியே ஆகலை அப்படின்லாம் சொல்லக்கூடாது. ஃபஸ்ட்டு நம்ம வந்து என்ன பண்ணுவோம், ஒரு குழந்தைகிட்ட ஒரு விஷயத்த ஒப்படைக்கிறோம். நம்ம பிள்ளைங்க கிட்ட நம்ம ஒரு விஷயத்த ஒப்படைக்கிறதுக்கே நம்ம பார்ப்போம், இந்த குழந்தை பொறுப்பாக இருக்கா, இதுகிட்ட இதை கொடுத்தா குழந்தை பத்திரமா கொண்டு வருமா இப்படின்னு நிறைய விஷயம் பார்ப்போம். அதே மாதிரி தான் நம்மளுடைய குலதெய்வமும். நம்ம வந்து கரெக்டாக வர்றோமா, நம்ம கரெக்டாக நம்மக்கிட்ட ஒரு விஷயத்த கொடுத்தா நம்ம பார்த்துக்குவோமா, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. அதனால நீங்கள் கரெக்டாக எதையும் எதிர்பார்க்காம எங்களுக்கு நிம்மதியை கொடுங்கப்பான்னு சொல்லிட்டு நீங்கள் பாட்டுக்கு போயிட்டு வாங்க, அவர் பாட்டுக்கு உங்களுக்கு நல்லது பண்ணுவார், அவ்வளோதான். 11 வாரம் அப்படின்றத எனக்கு சொன்னாங்க. ஆனால் நான் இதை அதெல்லாம் கடந்து நாங்கள் 11 வாரம்லாம் தாண்டி போயிருக்கோம் லட்சம். மாதம் மாதம் போயிட்டு வந்துட்டே தான் இருக்கோம். அடுத்த மாதமும் போயிட்டு வருவோம். இந்த மாதிரி ஒவ்வொரு மாதமும் போயிட்டு வாங்க. பக்கத்தில் இருக்கீங்க அப்படின்னா ரொம்ப நல்லது நடக்கும். எதுக்குமே கவலைப்படாதீங்க, எல்லாருமே நல்லாயிருப்போம். அதே மாதிரி இந்த ஆஃபரையும் மிஸ் பண்ணாமல் யூஸ் பண்ணிக்கோங்க, மறந்துடாதீங்க. ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புறேன். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.